அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி இருபத்தி நாலாவது நாள் நான்காம் பாடலை பற்றி பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் சென்னியல் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். திருப்பெருந்துறையில் உறை சிவபெருமானே, இனிமையான வீணை, யாழ் முதலிய இன்னிசை கருவிகளோடு கூடி ரிக்வேதம் முழங்குகிறது. பலர் பல பல விதங்களில் உன்னை போற்றுகின்றனர். என்னையும் ஆட்கொள்ள எழுந்தருள்க. வீணை யாழ் உடையவர்கள் ஒரு பக்கமும், வேத மந்திரங்களுடன் துதிபாடல்களை ஓதிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கமும், நெருங்க தொடுக்கப்பட்ட மலர் மாலைகளை ஏந்திய கையுடையவர்கள் ஒரு பக்கமும், தலையை வணங்கி தொழுபவர்களும், அன்பு மேலிட்டால் அழுபவர்களும், மெய்மறந்து துவழுபவர்களும், தலையின் மீது இரு கைகளை குவித்து அஞ்சலி செய்பவர்கள் ஒரு பக்கமும், இவ்வாறு அடியார்கள் உன் திரு சன்னதியில் விளங்குகின்றனர். ஒரு தகுதியும் இல்லாத அடியேனையும் ஆட்கொண்டு இனிய அருள் வழங்கும் எம் பெருமானே பள்ளி எழுந்து அருள்வாயாக என பிரார்த்தித்து பாடுகிறார் மாணிக்க வாசகர். நாமும் விடியற்காலையில் நீராடி நீரு பூசி கோவில் சென்று அடியார்களுடன் கூடி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.